திருஞான சம்பந்தர் சுவாமிகள் தேவாரம் பாடல் 2. முற்றல் ஆமையிள நாகமோடு ஏனம் முளைக்கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனாப்பழி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுது ஏத்தம் பெற்ற ஊர் பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. முற்றல் ஆமை. அமிர்தம் கடையும் போது மத்தாக இருந்த மந்திர மலையை அசையாமல் தாங்கி பிடித்த பெருமாள் தன் ஆமை உருவத்திலே இந்த பணியை செய்ததினால் கர்வம் கொண்ட பெருமாள் தன் உருவத்தை மாற்றிக்கொள்ளாமல் தன் காக்கும் கடமையை மறந்து காரணத்தினால் சிவபெருமான் அவரது கர்வத்தை அடக்கினார். அதன் பொருட்டு பெருமாள் தன்னுடைய ஆமை ஓட்டை அணிந்து கொள்ளுமாறு சிவபெருமானிடம் பணிந்தார். முற்றல் என்பது இங்கே கர்வம். இளநாகம் நரை திரை இல்லாத நாகத்தை குறிக்கிறது. பாம்பு தன் தோள்களை உரிப்பதனால் திரை என்ற சுருக்கம் இல்லாமல் பாம்பு எப்பொழுதுமே இளமையாகவே இருக்கிறது. ஏனம் முளைக்கொம்பு. பூமியை கைப்பற்றி கடலுக்கடியில் எடுத்துச் சென்ற இரணியன் தம்பி இரண்யாட்சன் என்ற அசுரனுடன் வராக அவதாரத்தில் விஷ்ணு போர் புரிந்து பூமியை மீட்டெடுத்து வந்தார். அசுரனோடு போர் புரிந்ததால் பற்களில் அசுரனுடைய ரத்தம் இருந்ததால் பெருமாள் தன்னிலையை மறந்து காத்தல் கடமையை விடுத்தார். சிவபெருமானிடம் எல்லாரும் முறையிட சாதாரண நிலைக்கு பெருமாளை கொண்டு வந்தார். அந்நிலையை உணர்ந்து வண்ணமாக தன்னுடைய இரத்தக்கரை படிந்த ஒரு பல்லை அணியுமாறு சிவபெருமானிடம் தந்தார் பெருமாள். ஆமை உடைய மேல் ஓடு இளம் நாகத்தை அணிகலனாகவும் பன்றியின் பல்லை தன் மார்பில் அணிந்து, இங்கு பூண்டு என்பது அணிந்து என்று பொருள்படும். வற்றல் ஓடு கலனாப்பழி தேர்ந்து. பிரம்மனின் செருக்கை அடக்க நினைத்த பெருமான் பிரம்மனின் ஒரு தலையை வெட்டப்படுகிறது. அதனால் பிரம்மன் தன் தவறை உணர்ந்ததால் தன் தலையை கொடுக்கிறார். இது போன்ற யாரேனும் கர்வத்தோடு இருக்கும்போது அதை இந்த கபாலத்தின் மூலமாக நீக்கி தங்களின் பாதம் அடைய வேண்டும் என்று பிரம்மன் சிவனிடம் தருகிறார். எனவே சிவபெருமான் அந்த பிரம்ம கபாலத்துடன் சென்று கலான பழி என்கின்ற கருமாவை வாங்கி துடைத்து அவர்களை தன்னை அடைய செய்யுமாறு இவ்வாறு செய்கிறார். பாடலின் முதல் பகுதி விளக்கம். ஆமையின் மேல் ஓட்டையும் இளநாகத்தையும் பன்றியின் பல்லையும் அணிகலனாக கொண்டு பிரம்ம கபாலத்தை ஏந்தி மனிதர்களின் பிறவி கழிவுகளை யாசகத்தின் மூலம் தானே ஏற்று கழித்து தன்னை வந்தடையச் செய்கிறார். என் உள்ளத்தை கவர்ந்த கள்வனாக இருக்கிறார் பெருமான் என்கிறார் திருஞான சம்பந்தர்.
பாடலின் கடைசி இரண்டு அடிகள் விளக்கம். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுது ஏத்தம் பெற்ற ஊர்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. சிவனின் பெருமைகளை கேட்டும் உணர்ந்தும் படித்தும் சிவனின் திருவடிகளை கைகள் கூப்பி வணங்குவர். அத்தகைய பெரியோர்களுக்கு தன் ஆசி வழங்க இடப வாகனம் என்று அழைக்கப்படுகின்ற காளை வாகனத்தில் ஏற்ற மிகுந்த பிரம்மாபுரம் என்று அழைக்கப்படும் சீர்காழியில் எப்பொழுதும் நகர்ந்தவாறு இருக்கும் பெருமைக்குரியவர் என் தலைவன் ஆவான் என்று திருஞான சம்பந்தர் பாடலில் விளக்குகிறார்.
சிவா சிவாய போற்றியே நம சிவ.